அனுமன் வந்து சஞ்சீவி மலை தூக்கிட்டு செல்கிற பொழுது ஒரு கொத்து சஞ்சீவி மலை மூலிகை இங்கே விழுந்ததுனால இது வந்து பல்வேறு ஆற்றலுடன் சிறப்புகளுடன் இந்த வந்து மலை விளங்கி வருவதாக. பொதுவாக வந்து காளிக்கு வந்து சிங்கம் தான் வாகனமாக இருக்கும். அந்த கோயிலை பொறுத்த பொறுத்த வரைக்கும் காக்கை வந்து வாகனமாக இருக்கும். இது ஒரு வித்தியாசமான ஆலயமாக பார்க்கப்படுகிறது. அமாவாசை, பௌர்ணமி, கிருத்திகை உள்ளிட்ட நாட்களில் இங்கே கட்டுக்கடங்காத கூட்டம் வந்து வந்துட்டு இருக்கு. அதுக்கு என்ன முக்கியமான காரணம், இங்கே மேலே வந்து இந்த பாறையில் நிற்கிறோம், கொஞ்சம் கூட சூடு இல்லை. இதுக்கு என்னன்னா பெரிய ஒரு அபார சக்தி இங்கே இருக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தன்வந்திரி வைத்தியநாதர் இங்கே வந்து நம்ம நிற்கிறோமே, இதுக்கு அடியில் வந்து ஒரு ஜீவ சமாதி இருக்கிற உணர்வீங்களா?
ஆமா இருக்கு. இதனாலதான் இங்க இதெல்லாமே சிவலிங்கம் இருக்கிற இடம் எல்லாமே சிவலிங்கம்.
எல்லாமே ஜீவசமாதி. இந்த மலையே ஜீவசமாதி தாங்க. Raven Media நேயர்களுக்கு இனிய வணக்கம். நாம் இப்போ எங்கே இருக்கோம்னா பச்சைமலை, சென்னை தாம்பரத்துக்கு அருகில் இருக்கிற சானிட்டோரியம் சித்தா மருத்துவமனைக்கு பின்புறம் தான் இந்த பச்சைமலை இருக்கிறது. பச்சைமலை மேலே வந்து ரெண்டு விதமான கோயில் இருக்குது. ஒன்று வந்து அத்திரிகிரீஸ்வரர் கோயில் ஒன்று, இன்னொன்று வந்து மந்திரகிரி மகாயுக காளி கோயில். அந்த மகாயுக காய் காளி கோயிலில் தான் நம்ம இப்போ இருக்கிறோம். காளி கோயில் பார்த்திங்கன்னா வந்து ஒரு விதமாக ஒரு நகர வாழ்க்கையிலேருந்து முற்றிலும் வந்து மாறுபட்டு மேலே மலையடி வாரத்து மேலே இருக்கின்றது. இந்த மலை மேலே இருக்கிற பல்வேறு விஷயங்களை குறித்தும் இந்த ஆலயத்தில் சிறப்பு குறித்தும் இப்பொழுதும் பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். ஸ்ரீ மகாரி மந்திரகிரி மகாயுக காளி கோயிலில் மேலே பார்த்தீங்கன்னா ஓம் ஸ்ரீ மகாயுக மாயாதேவி முதல்ல அந்த சன்னதி வந்து பக்தர்களை வரவழைக்குது. கோயிலுடைய சிறப்புகள் என்னென்னா, இந்த வெறும் வெறும் வந்து பக்தி வாழ்வியல் மட்டும் இல்லை, இதில் பல்வேறு சிறப்புகள் அடங்கியிருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா அனுமன் வந்து சஞ்சீவி மலை செல்கிற பொழுது ஒரு கொத்து அந்த சஞ்சீவி மலை மூலிகை இங்கே விழுந்ததுனால இது வந்து பல்வேறு ஆற்றலுடன் சிறப்புகளுடன் இந்த வந்து மலை விளங்கி வருவதாக பக்தர்கள் தெரிவிக்கின்றனர். அதற்கு சான்றாக பல்வேறு விதமான செயல்பாடுகளும் இங்கே இந்த மலையை ஒட்டி அமைந்திருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட வேப்ப மரங்களும் இன்னும் பிற நோய் தீர்க்கும் மரங்களும் மூலிகைகளும் இந்த மலைகளை சுற்றி இருப்பதனால ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை வெள்ளிக்கிழமைலாம் பார்த்தீங்கன்னா அதிக அளவு வந்து வந்து கூட்டங்களை வந்து எண்ணில் அடங்காத வகையில் வந்து வந்துக்கிட்டு தான் இருக்குது. அமாவாசை, பௌர்ணமி, கிருத்திகை உள்ளிட்ட நாட்களில் இங்கே கட்டுக்கடங்காத கூட்டம் வந்து வந்துகிட்டு இருக்குது. அதுக்கு என்ன முக்கியமான காரணம், மலையேறி மாவிளக்கு போடுதல், மலையேறி வழிபடுதல், இதெல்லாம் வந்து தமிழர்களுடைய வாழ்க்கையில் முக்கியமான ஒன்று. விரைவாகவே வந்து ஜெய்காளி கோயிலில் வழிபாடு செய்யணுன்ட்டு ரொம்ப அதிவிரைவாக வந்தோம். இருந்த போதிலும் பார்த்திங்கன்னா வந்து ஆலயம் வந்து இங்கே வந்து அடைக்கப்பட்டு விட்டது. ஆலய அர்ச்சகர் மூலியமாக வந்து பல்வேறு தகவலை வந்து உங்களை வழங்க வேண்டும் என்பது நிகழ்ச்சி நோக்கமாக இருந்தது. இருப்பினும் வந்த அந்த பயணம் வந்து விநாயகர் நோக்கத்தில் இங்கே உள்ள ஆலயத்தினுடைய சிறப்புகளை வந்து நான் உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறோம். பொதுவாக வந்து காளிக்கு வந்து சிங்கம் தான் வாகனமாக இருக்கும். அந்த கோயிலை பொறுத்த பொறுத்த வரைக்கும் காக்கை வந்து வாகனமாக இருக்கும். இது ஒரு வித்தியாசமான ஆலயமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு விதமான கிரக தோஷங்கள் அதிலிருந்து விடு விடுவிக்க முடியாத வகையில் வந்து இருக்கிற இருந்தால் தான் வந்து இந்த காக்கை வாகனமாக ஒரு ஆலயத்திலும் பார்க்க முடியும். சனீஸ்வர தலத்தை நீக்கி இந்த காக்கை வந்து இந்த ஆலயத்துடைய வாகனமாக இருப்பது, இங்குள்ள காளிக்கு ஒரு வாகனமாக இருப்பது என்பது பக்தர்களை சிறப்பாக வந்து வழிபாடு செய்யப்படுகிறது. இயற்கை எழில் கொஞ்சம் இடமாக இந்த ஜெய்காளி கோயில் வந்து அமைந்திருக்கிறது. ஒரு பரபரப்பான வாழ்க்கையில் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஜெய்காளி கோயில் வந்து இங்கே மேலே அது மலையில இருந்து இருப்பது என்பது ஒரு வரப்பிரசாதமாக பார்க்கப்படுகிறது. அதாவது வந்து வேகமான ஓட்டம், மனச்சுமை, பணிசுமைக்கு இடையில பார்த்தீங்கன்னா ஒரு ஆறுதல் இடமாக மட்டும் இல்லாமல் தவறாமல் வந்து கட்டாயமாக அனைவரும் பார்க்கக்கூடிய இடமாக இந்த கோயில் வந்து மேலே அமைந்திருப்பது. இங்கேயே நம்ம வந்து வார விடுமுறை நாட்களை வந்து குழந்தைகளோட, உறவுகளோட, நட்போட வந்து இங்கே உள்ள பக்தி வாழ்க்கை வாழ்வியலையும் வந்து நம்ம வந்து கடைபிடித்துட்டு எழில் கொஞ்சம் இந்த சு சுத்தமான காற்றையும் சுவாசித்து சென்றால் மனதுக்கும் ரொம்ப வந்து பக்தி வாழ்விலுக்கும் ரொம்ப வந்து சிறப்பாக இருக்கும். இந்த கோயிலோட மற்றொரு சிறப்பு என்னன்னா, இது வரைக்கும் நம்ம வந்து கோயிலை வணங்கிட்டு அங்கே வரப்பொழுதுலாம் வந்து அவ்வளவு சூடு காலே வைக்க முடியல. இங்கே மேலே வந்து இந்த பாறையில் நிற்கிறோம், கொஞ்சம் கூட சூடு இல்லை. இதுக்கு என்னன்னா பெரிய ஒரு அபார சக்தி இங்கே இருக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தன்வந்திரி வைத்தியநாதர் சித்த தேவேந்திரருடைய ஒரு ஜீவ சமாதி இங்கே இருக்கிறதுனால இதனுடைய சக்தியை வந்து இங்கே வந்து இங்கே வர பக்தர்களும் உணர்ந்திருக்காங்க. இப்போ நாம வந்து நேரடியாக உணர்றோம், உணர்ந்து இங்கே நிற்கிறோம்.
மணி பன்னெண்டு மணி
பன்னெண்டு மணி பன்னெண்டரை மணி ஆகுது. அதாவது பார்த்தீங்கன்னா எதிரில் இருக்கிற அதாவது கேமராமேன் நிற்க முடியல, அவர் ரெண்டு கால்லையும் வந்து கொதிக்குது. அப்படி ஒரு நிலையை வந்து அவர் உணர்றாரு. ஆனால் எனக்கு வந்து எந்த விதமான சூடுமே தெரியல. அப்படி ஒரு சக்தி, அப்படி ஒரு சக்தி ஆற்றல் உடையதுதான் இது.
லேசாக இருக்கு, அவ்வளோதான்.
சும்மா சொன்னாங்க சித்தர்களும் மகான்களும் வாழ்ற இடத்துக்கு போனால் அதோட சக்தியை நம்ம உணர முடியும் அப்படின்னு. அதை இப்போ முழுமையாக உணர்ந்திருக்கும். ஜெய்காளி கோழி கோயிலோட மற்றொரு சிறப்பு இது. இதனுடைய மற்ற சிறப்புகளை இங்கே வருகை தருகிற பக்தர்கள் மூலியமாகவும் தெரிஞ்சுப்போம். வணக்கம் சார், உங்கள் பேரை சொல்லுங்கள்,
வணக்கம். ஏழுமலை ஏழு, திருவொற்றியூர்.
எங்கேருந்து வரீங்க?
தொடர்ந்து இங்கே வரீங்களா?
ஆமாம்.
என்ன உணர்ந்துருக்கீங்க இந்த கோயிலில்?
இங்கே நிறைய ஆற்றல் நிறைய நிறைஞ்சிருக்கு. நான் இந்த கோயில் கட்டுறதுக்கு முன்னாடி முதல்ல வந்தேன், அப்புறம் கும்பாபிஷேகம் பண்ணி வந்தேன். அடுத்து எழுபது மணி இப்போ லாஸ்ட் வந்திருக்கேன். நிறைய முன்னேற்றம் அதிகமாக தான் இருக்குது. எனக்கு கிடைக்குது, நினச்சது நடக்குது. நல்ல ஆன்ம சதவீதம் இங்கே பெருகுது.
இவ்வளவு வெளியில கீழே காலை வச்சாலே சுடுது. இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கோம், சுடாம இருக்கிறதுக்கு என்னென்ன காரணம் அதை சொல்லுங்களேன்.
ஆமாம்,
நீ தொடர்ந்து வரீங்க.
இறைவன் சக்தி தான், இறைவன் சக்தி தான், மனோபலம்.
இறைவன் சக்தி,
அதாவது சித்தர்கள்லாம் நமக்காக வாழாம மக் மக்களுக்காக வாழ்ந்தாங்க. அந்த இறைத்தன்மை, அந்த நல்ல எண்ணங்கள், மனித குணங்கள் எனக்கு உறைஞ்சு நிற்கிது. அந்த மகத்துவம் வந்து நமக்கு இந்த வெயில் கடுமை வெயிலையும் வந்து அந்த வெளி வெளியே அந்த வெயில் கடுமை தெரியாமல் இதமாக காற்று மூலியமாக நிலத்தின் மூலியமாக வெப்பத்தை காட்டாமல் தனிச்சு வாழ வைக்கிறாங்க.
அந்த பஞ்சபூதங்களுடைய ஒரு இன்னொரு சக்தியோட ஆற்றல் இங்கே இருக்கு.
ஆற்றல் இங்கே இருக்கு, இருக்கு.
அதை வந்து நம்ம இங்கேருந்து காற்று மூலமாகவும் ஆகாயம் மூலமாகவும் நெருப்பு மூலியமாகவும் நம்ம உணர்றோம்.
ஆமாம் ஆமாம்
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சித்த தேவேந்திரருடைய ஜீவ சமாதி அமைஞ்சிருக்கா சொல்றாங்க.
ஆமாம் ஆமாம்.
இங்க வந்து எழுதியிருக்காங்க, எழுதி போட்டிருக்காங்க. அதை பார்த்தீங்கன்னா தன்வந்திரி மகரிஷி வைத்தியநாதர் சித்த தேவேந்திரன் சிவச்சந்திரன் அப்படின்னு போட்டிருக்கு.
தெய்வங்கள். ஆமாம்
அதை பற்றி இங்க வந்து நம்ம நிக்கிறோமே, இதுக்கு அடியில வந்து ஒரு ஜீவ சமாதி இருப்பதை
ஆமாம் ஆமாம்.
ஆமா,
உணர்றீங்களா?
ஜீவசமாதி இருக்கு. எல்லாமே ஜீவசமாதி.
இருக்கறனால தான் இங்க இதெல்லாமே சிவலிங்கம் இருக்கிற இடம் எல்லாமே ஜீவ
இந்த மலையே ஜீவசமாதி தாங்க. அந்த அத்திரி மகர்ஷி அது ஜீவ சமாதி தான் ஃபுல்லாவே.
ஓ,
இப்போ இடையில சமீபத்தில் வந்து புது பிஷேகம் பண்ணியிருக்காங்க.
சார் இங்க ஒரு ஆற்றல் இருக்கிறனால தான் சார் நம்ம நிக்கிறோம்.
அது முன்ன இருக்கு.
உங்க உங்க பேரை உங்க பேரை அறிமுகம்.
நிக்கிறதுனால தான் நமக்கு அந்த பாலாஜி குளத்தூர்ல இருந்து
எங்கேருந்து வரீங்க? குளத்துல வரீங்க. வார வாரம் வந்துடுவீங்களோ?
இல்லை இல்லை,
எப்ப நேரம் கிடைக்குதோ வந்துடும்.
ஆ,
ஆனா இங்க பாருங்க, இங்கேருந்து ஒரு பத்தடி தான் அது மண் தரை. மண் தரை எப்பவும் கொதிக்காது. ஆனா பயங்கரம் கொதிக்கும், அங்க நிக்க முடியாது.
அங்கே அங்கே வெப்பம் அதிகமாக
அதான் இங்க ஒரு அடி கீழே கொதிக்குது, ஆனா இந்த இடத்துல கொதிக்கவே இல்லையே.
ஐயோ,
கொதிக்கலையே, நிற்கிறோமே
இப்போ ஆமா, அஞ்சு நிமிஷம் மேல நின்றுட்டு
அஞ்சு நிமிஷமா நிக்கிறோம்.
நிற்கிறோம்.
இருக்கோம்.
வெளியே
இது போன்ற அபார சக்தியை சாமானியர்களும் உணர்றதுனால என்னென்ன விதமான வந்து ஆத்ம பலன்களும் ஜீவ பலன்களும் இறை சக்திகளும் அவங்களுக்கு கிடைக்கும்?
நீங்கள் சொன்னீங்கல்ல, இப்போ நீங்கள் பறைசாற்றுறீங்க, நாலு பேருக்கு சொல்கிறீங்க தொலைக்காட்சி மூலியமா, இது பெரிய புண்ணியம். நான் வந்து பார்த்துட்டு என்னுடைய குழுக்களில் போடுவேன், ஃபேஸ்புக்கில் போடுவேன், என்னுடைய நண்பர் சுற்றோடு பயிற்சி வருவேன். இது என்னுடைய பணி. இதில் வந்து யாரும் உள்நோக்கம் கிடையாது. கும்பலாக வரும், சாமி கும்பிடுவோம், சரவணி தேங்காய் அவ்வளோதான்.
நல்லதை நாலு பேருக்கு சொல்றது நல்ல விஷயம் தான்.
இறை சக்தியை பெறுவது, இறை இறையை நோக்கி வணங்குவது, இறை நெறியை வேண்டி நிற்பது, இது மூன்றுமே இருந்தாலே வந்து மற்ற சக்திகள் தானாவே வந்து நம்ம எல்லாம் தேடி வரும்.
பேரு. ஆமாம், ஆமாங்க, ஆமாம்.
நம்மளை வந்து அந்த ஒரு நிலைக்கு வந்து நம்மளை தானாவே வந்து இயக்கும்.
உடல் ஆரோக்கியம் மேம்படுது மெயினாக வந்தாக்கா.
நிகழ்ச்சியில் பங்கேற்று தங்களுடைய கருத்தில் பொன்னான தெரிவிக்கிறதுக்கு Raven Media சார்பில் இதயம் கனிந்த இனிய நன்றி.
ரொம்ப நன்றி, நன்றிங்க.
Raven Media நே- நேயர்கள் அனைவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பக்தி ஒரு ஒரு வீடியோவை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து எடுத்துகிட்டு இருக்கோம். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு என்பது இந்த இதன் மூலயமா வந்து நான் கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.